எல்லாருக்கும் வணக்கங்க. நான் வந்து கடலை சாகுபடி வந்து பண்ணியிருந்தோங்க. அது வந்து எப்படி பண்ணியிருந்தோம், நான் எப்படி பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்ப்போங்க. ஃபஸ்ட்டு வயலை நான் எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அஞ்சு கலப்பையில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு, ஒம்பது கலப்பையில் ஒரு ஓட்டு, ரொட்டேட்டில் ஒரு ஓட்டு ஓட்டியாச்சுங்க. ஓட்டி நம்ம எப்போதும் கடலை பாத்தி எடுப்போம் இல்லைங்களா, அது மாதிரி கடலை பாத்தி எடுத்துடணுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஹேண்ட் சீடரில் வந்து கடலை எதுவும் போட்டதில்லை. நான் ஹேண்ட் சீடரில் தான் சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட் சீடரில் தாங்க வந்து சீடை வந்து போட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு எந்த ஃபெர்டிலைசர் எதுவும் போடவே இல்லை, உரமும் எதுவும் போடவே இல்லை. சரி எவ்வளோ தான் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உரம் எதுவுமே போடல, ஜிப்சம் எதுவுமே போடலங்க. அப்படியே வந்துச்சுங்க. ஒ ஒரு களை மட்டும் வெட்டி விட்டோம். அப்புறம் இதோட நாங்கள் கொத்தவரங்காய் இதெல்லாம் இதோட இந்த பாத்தி கரையெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து எப்போ ஹார்வெஸ்ட்டுக்கு வந்ததுன்னா நூற்றி பதிமூணாம் நாள் வந்து நாங்கள் பிடுங்குனோங்க. பிடுங்குனப்ப பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து நான் எவ்வளோ சீடு வந்து போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ சீடு வந்து நான் போட்டேங்க. கடைசியாக ஹார்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோ கிடச்சிதுங்க கடலையாக.